அலக் நிரஞ்சன்!
Alakh Niranjan.
முனிவரே, என்னுடைய பலப்பரீட்சை உங்களை எதுவும் செய்யவில்லையே. உங்களை பற்றி கூறுங்கள். தாங்கள் யார்?
மகாபலி, நான் மகேந்திரநாத்துடைய சீடன். என் வழியை தடை செய்ய காரணம்?
ஏனென்றால் திரிய ராஜ்யத்தை காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாகும். இந்த வாயிலில் எந்த ஆண்மகனும் கடந்து போக இயலாது. நீங்கள் மகாசக்தி படைத்தவர். ஆனால் திலோத்தமாவின் மாயையிலிருந்து உங்கள் குருவை காப்பாற்ற முடியாது. அதனால்
என் குருவை திரும்ப அழைத்து செல்லாமல் என்னால் பின்வாங்க இயலாது.
தர்மத்தை காப்பாற்ற நினைத்தால் உயிர் போகும் வாய்ப்புள்ளது. திலோத்தமாவின் சக்தியை குறைவாக எண்ணாதீர்கள்.
என்னுடைய சக்தியையும் நீங்கள் குறைவாக எண்ணாதீர்கள்.
இது உங்கள் எண்ணத்தால் கூறுகிறீர்கள்.
எண்ணமல்ல, என்னுடைய ஆத்ம விசுவாசம்.
ஆத்ம விசுவாசத்திற்கும் எண்ணத்திற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பெரிய வித்தியாசம் இல்லை கோரக்நாத். குருதேவரை காப்பாற்ற ஆத்ம விசுவாசம் நிச்சயம் தேவையில்லை. ஏனென்றால் அவர் உங்களுடைய குரு.
ஆம் மகாபலி, அவர் என்னுடைய குரு. அவருக்காக எத்தனை ஜென்மமானாலும் நான் நரகத்தை அனுபவிப்பேன். அவரை காப்பாற்றியே தீருவேன். நான் பின்வாங்க மாட்டேன்.
திரிய ராஜ்யத்துக்கு எந்த முனிவர் நுழைந்தாலும் அவர்களுடைய தலை துண்டிக்கப்படும். இது திலோத்தமாவின் உத்தரவு. மகாராணியின் அரண்மனைக்குள் நீங்கள் எப்படி செல்வீர்கள்?
அலக் நிரஞ்சன்.
தாசிகளே, இவளை தர்பாருக்கு கொண்டு வாருங்கள்.
யாரம்மா நீ?
குருதேவா, இந்த ராணியின் மோகத்தில் மூழ்கிவிட்டீர்கள். அதனால் என்னை கண்டுபிடிக்க இயலவில்லையா?
என்ன கோரக்நாத்தா?
ஆமாம் குருதேவா. அலக் நிரஞ்சன்,
நீ எதற்கு இங்கு வந்தாய்?
நான் என் குருவை அழைத்துச் செல்ல வந்தேன்.
குருதேவரா? உனது குரு என்னை மணக்கும் போதே இறந்து விட்டார். இப்போது உன் குருதேவர் இங்கு இல்லை. இவர் இப்போது என் கணவர்.
போதும்.
இவர் உனது குருநாதர் இல்லை கோரக். இவர் திலோத்தமாவின் கணவர், நவ்நாத்தின் தந்தை, மகாராஜா மகேந்திரநாத்.
ஆத்மா கடும் தவம் செய்து சொர்க்கத்திற்குச் செல்லும்.
அனைத்து ஆத்மாவும் தவம் செய்து சொர்க்கத்திற்கு செல்லும். இந்த சொர்க்கம் என்னுடைய ராஜ்யத்தை தேடி வந்தது.
தாயே,
இவருக்கு கடவுள் கிடைத்ததே பிள்ளை பாசத்தினால்.
எவ்வளவு தைரியம் இருந்தால் என் குருவையே நீங்கள் இழிவாக பேசுவீர்கள். இப்படி பேசுவது சரியா?
எவ்வளவு தைரியம் இருந்தால் உன் குருவையே இப்படி பேசுவாய்? போயிடு, இங்கிருந்து போயிடு.
தாயே, நான் என் குருதேவர் இல்லாமல் செல்ல மாட்டேன்.
நீ கஷ்டப்படுவ கோரக்.
கஷ்டங்கள் எல்லாம் குடும்பத்தோடு வாழ்பவர்களுக்கு மட்டும்தான், எங்களுக்கில்லை.
இந்த மாதிரி ஒரு வேடத்தை உன் குரு கூட ஒரு நாள் கலைத்தார். திரும்பி போயிடு, திரும்பி போயிடு கோரக். ஒரு நாள் நீயும் இந்த வேடத்தை கலைக்க நேரிடும்.
தாயே, இந்த தேகத்தை தியாகம் செய்து என் வைராக்கியத்தை விட்டு நான் மாறமாட்டேன். குருதேவ், அலெக்நாதனை ஞாபகப்படுத்துங்கள். அதுதான் உங்கள் தேகத்தை பவித்திரமாக்கும். அப்பொழுதுதான் உங்களுக்கு மரியாதை மீண்டும் கிட்டும். வெளியே அனைவரும் தவறாக பேசுகிறார்கள் குருதேவா. வாருங்கள், செல்லலாம்.
இந்த யோகியின் பேச்சை கேட்காதீர்கள் சுவாமி. இவன் உங்களுக்காக வந்ததாய் சொல்லி இந்த ராஜ்யத்தை பறிக்க பார்க்கிறான். இவன் யோகி கிடையாது, இவன் துரோகி. இவன் வார்த்தையில் விஷம் கொட்டுகிறது. இவன் உங்களை அல்ல, என்னை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறான்.
திலோத்தமா, உன்னுடைய இந்த கேவலமான செயல், சிஷ்யனாக இருந்து குருவுக்கே பாடம் சொல்லிக் கொடுக்கிறாயா நீ? எந்த வழியை கூறுகிறாய் எனக்கு? நீயாக வெளியே செல்கிறாயா இல்லை நான்?
மன்னியுங்கள் குருதேவா, மன்னியுங்கள்.
வெளியே செல். உன்னை நான் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுவதற்கு முன்பு நீயே சென்று விடு.
இல்லை குருதேவா, இல்லை. நீங்கள் எங்கோ அங்கேதான் நானும். எங்கே நீங்கள் இருக்கிறீர்களோ அங்கே நான் உங்கள் நிழலாக இருப்பேன்.
செல்கிறாயா இல்லையா?
உங்களை தனியாக விட்டுவிட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நீங்கள் இங்கேயே இருந்தால் நானும் இங்கேயே இருப்பேன். உங்களுக்கு சேவை செய்வேன்.
கோரக்!
நீங்கள் என்னை போக சொன்னால் நான் என் உயிரையே கொடுப்பேன். உங்களை தனியாக விட்டுவிட்டு நான் எங்கும் போக மாட்டேன் குருதேவ், எங்கும் போக மாட்டேன்.
குழந்தை, என்னாச்சு உனக்கு? என்னாச்சுமா குழந்தை? உனக்கு எதுவும் அடிபடவில்லையே?
இல்ல.
உனக்கு ஒன்று என்றால் என் இதயம் படபடக்கிறது.
குருதேவ், உங்களுக்கு ஒன்று என்றால் என் மனம் சுக்குநூறாக உடைகிறது. உங்களுக்கு புரியவில்லையா?
நீ அமைதியாக இரு கோரக்.
யாருடைய அவசியமும் இல்ல. இன்னிலிருந்து இந்த கோரக் என் குழந்தையை குளிக்க வைப்பான், அவன் துணிகளை துவைப்பான், அவனுக்கு சேவை செய்வான்.
தாயே!
குருவுடன் இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இவனை குளிப்பாட்டி சுத்தமாக்கி கொண்டு வா. செல், இவனை கூட்டிச் செல்.
கோரக், கொண்டு செல் இவனை.
உத்தரவு குருதேவா.
கோரக், உன்னோட குரு மனைவி குழந்தை பாசத்தால கண்ணு தெரியாம அங்க இருக்காரு. அவர் உனக்கு வேணும்னா இந்த குழந்தைய நீ கொன்னுடு. என்ன, என் குழந்தையை கொன்று விட்டாயா?
இல்லை என் செல்வா, இல்லை என் செல்வமே,
குருதேவ், நீங்கள் சொன்னதை தான் நான் செய்து கொண்டு வந்தேன்.
என் செல்வமே, என் குழந்தையே.
பிரச்சனையின் வேரை அடியோடு நீக்கிவிட்டேன். அத்துடன் அவன் இறந்து விட்டான்.
நீ உன் குருவை கூட்டிச் செல்ல வந்தாயா? இல்லை என் அன்பான அழகான குழந்தையை சாகடிக்க வந்தாயா? நான் அப்பொழுதே சொன்னேன் அல்லவா, இவன் யோகி அல்ல, இவன் ஒரு துரோகி. என்ன பார்க்கிறீர்கள் சுவாமி?
தாசிகளே, இவனை கொண்டு செல்லுங்கள். இல்லை என்றால் என் கையால் இவனை துண்டு துண்டாக வெட்டி விடுவேன்.
குருதேவா, குருதேவா, இந்த மாய வாழ்க்கையில் மாட்டிக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையை வீணடிக்காதீர்கள். உங்களுக்கு அவப்பெயரை வரவிடாதீர்கள் குருதேவா, வரவிடாதீர்கள்.
ஆணை,
என்ன பண்றீங்க சுவாமி? எங்க போறீங்க?
அலக்கோட ஆணையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் தாயே.
ஆ, தாயா? கடைசி வரை என்னுடன் இருப்பீர்கள் என்று சொன்னீர்களே, சொர்க்கம் வரை என்னை கொண்டு சென்றீர்களே, என்னை மறந்து விட்டீர்களா? நாதா, உங்களுக்கு அலக் சொல்ல வேண்டுமென்றால் இந்த மாளிகையை உடைத்து கோயிலாக மாற்றலாம். உங்களுக்கு தங்கத்தால் சிலை வடிக்கிறேன், நவரத்னத்தில் சிம்மாசனம் அமைக்கிறேன், வைரத்தில் ஆடை செய்கிறேன், முத்துக்களால் செருப்பு கூட செய்து தருகிறேன்.
இல்லை தாயே, ஐஸ்வர்யத்தால் ஓய்வு கிடைக்கும், ஆனால் பலன் கிடைக்காது. உன்னால் புரிந்து கொள்ள இயலாது.
வேண்டாம் சுவாமி, வேண்டாம். இங்கிருந்து போக வேண்டுமென்றால் என்னை தாயாக ஏன் மாற்றினீர்கள்? கூறுங்கள். என் மனதில் தாய் என்ற உணர்வை ஏன் ஏற்படுத்தினீர்கள்? ஏன் எனக்கு குழந்தையை கொடுத்தீர்கள்? உனது சிஷ்யன் என் குழந்தையின் உயிரை எடுத்து விட்டான். எதற்கு? இது மாதிரி என் நிலைமை வருவதற்கு முன்பு என் ஆசையை நிறைவேற்றி செல்லுங்கள், நிறைவேற்றி செல்லுங்கள். நான் உங்களிடம் மடிப்பிச்சை கேட்கிறேன். என் குழந்தையை உயிரோடு கொண்டு வந்து தாருங்கள் சுவாமி. என் குழந்தையை உயிரோடு கொண்டு வந்து தாருங்கள் சுவாமி.
தாயே, உன்னுடைய ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன்.
குருதேவ், பொன்பொருள் ஆசையில உங்களுடைய சக்தியெல்லாம் நீங்க இழந்துட்டீங்க. நான் இந்த குழந்தைக்கு உயிர் தருகிறேன். அலக் நிரஞ்சன்.
அலக் நிரஞ்சன்.
என் குழந்தைக்கு மறுபடி உயிர் கொடுக்க முடியாத நீ எதற்காக என் குழந்தையின் உயிரை எடுத்தாய்?
தாயே, நான் மூன்றாவது முறையாக அலக் நாமத்தை கூறுகிறேன். உயிர் பிழைக்காவிட்டால் நான் என் குருவை விட்டு செல்கிறேன்.
கோரக்நாத், நீ உன் குருவை உன்னுடன் கூட்டிச் செல்லும் ஆணவத்தில் இருக்கும் வரை அந்த குழந்தைக்கு உன்னால் உயிர் கொடுக்க முடியாது. எப்படி இருந்தாலும் குரு குருதான். குருவின் வார்த்தை இல்லாமல், குருவின் ஆசீர்வாதம் இல்லாமல் உன்னால் இந்த காரியத்தை செய்ய இயலாது.
உண்மைதான் வாயுமைந்தரே.
ஜெய் ஸ்ரீராம்.
மன்னித்து விடுங்கள் குருவே. உங்கள் ஆணையை ஏற்க வந்த சிஷ்யன் நான். நான் உங்களுக்கே ஆணையிட்டேன். இதனால் என் மனதில் கர்வம் ஏற்பட்டது. மன்னியுங்கள் குருவே, என்னை மன்னியுங்கள்.
மன்னித்து விட்டேன் கோரக்.
ஆணை குருதேவ்.
இவனுக்கு இப்பொழுது உயிர் கொடு.
அலக் நிரஞ்சன்.
என் மகனே, என் செல்வமே.
இன்று நீ சாபத்திலிருந்து முக்தி அடைந்தாய். மின்னாத் நௌநாத்திலிருந்து ஏக்நாத் என்று அழைக்கப்படுவான். உலகில் அவனுக்கு பூஜைகள் நடக்கும். அலக் நிரஞ்சன்.
ஆணை.
அலக் நிரஞ்சன்.
ஆணை. ஆணை.
அலக் நிரஞ்சன்.
ஆணை.
அலக் நிரஞ்சன்.
நீங்க என் கூட இருக்கிறீங்கன்னா அப்ப அவங்க யாரு?
கோரக்,
குருதேவா, குருதேவா, உங்களுடைய அதிசய ரூபம் என்னால புரிஞ்சிக்கவே முடியல.
கோரக், இது மச்சிந்திரநாத்தோட மாயை. அலக் நிரஞ்சன்.
ஆணை.